இது அவசிய செய்திகள் சேனலின் சிறப்பு அரசியல் பகிர்வு. 2026 சட்டசபை தேர்தல் காலகட்டம் நெருங்கி வரும்போது தமிழக அரசியல் புதிய கட்டத்திற்கு நகர்கிறது. ஆட்சியில் பங்கு, கூட்டணி ஆட்சி என்ற கோஷம் முதன்முறையாக தேர்தலுக்குள் சென்று குரல் கொடுக்கிறது. இது திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் ஒருவித நெருக்கடியையும் தலைவலியையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி வரலாறு என்ன சொல்கிறது? மத்திய அரசில் கூட்டாட்சி என்ற முறை பொதுவாகவே நிலவுகின்ற நிலையில் தமிழகத்தில் அது கிட்டத்தட்ட காணாத ஒன்று. 1952 முதல் 2021 வரை திமுக அதிமுக இரு கட்சிகளும் கூட்டணியால் வென்றாலும் தனித்து ஆட்சிதான் நடத்தியுள்ளனர். 2006 மட்டும் திமுக கூட்டணியாக வென்று பெரும்பான்மை இல்லாத நிலையில் ஆட்சி அமைத்தது. ஆனால் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், பாமக பங்கு கேட்கவில்லை. ஆனால் இப்போது பாஜகவின் தமிழக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை தான் தலைவராக இருந்த காலம் முழுவதும் 2026 கூட்டணி ஆட்சிதான் ஏற்படும் என்று திரும்ப திரும்ப பல முறை சொல்லி வந்தார்.
ஆனால் என்னை பொறுத்தவரை கட்சி ஒரு முடிவெடுத்த பிறகு நான் கட்டுப்படுவேன், கட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றேன். எங்க பிரச்சாரத்துக்கு போங்கன்னு சொல்றாங்களோ பிரச்சாரம் பண்றேன். காரணம், கட்சி எனக்கு மேல கட்சி இருக்கு, இதை செய்யுங்கன்னு சொன்னா செய்ய போறேன். ஆனா இந்த கூட்டணியை உருவாக்குறதுல என் பங்கு இல்லைன்னு எதற்காக நான் சொன்னேன்னா, இது கூட்டணி ஆட்சின்னு பேசுனீங்களா அன்னைக்கு? கூட்டணி ஆட்சின்னு பேசலையா அன்னைக்கு? எனக்கு தெரியாது, நான் இல்லை அதுல. அப்படி இருக்கும் பொழுது நான் என்னுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் சொன்ன கருத்தை தான் உங்க முன்னாடி வைக்க முடியும். ஏன்னா நான் இல்லாத ஒரு இடத்துல என்னுடைய தலைவர்கள் பேசிய பிறகு எனக்கு அதுதான் வேத சத்தியம், அதான் உண்மை. அதை நான் இல்லைன்னு எப்படி மறுத்து பேச முடியும்? ஆனால் மற்ற தலைவர்கள் சும்மா என் மேல கோவப்படுறதை விட, குறிப்பாக மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் என் மேல கோவப்படுறதை விட, என்னுடைய தலைவருடைய ஸ்டாண்டை, சரி அதிமுக சொல்றாங்க இல்ல எங்க தலைவர் எடுத்த ஸ்டாண்டை நாங்கள் சப்போர்ட் பண்றோம், அதே போலதான் என்னுடைய தலைவர் எடுத்த ஸ்டாண்டை நான் சப்போர்ட் பண்றேன். அது எப்படி நான் மாத்தி பேச முடியுங்க நான் இடையில?
சார், பாமகவில் நடக்கக்கூடிய ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் நெருக்கலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனால் இது முடிவுக்கு வரணும். காலம் கடந்து கொண்டிருக்கிறது, மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நிச்சயமாக மருத்துவர் ஐயா ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு தலைவர், ஒரு சமூக நீதி போராளி, கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து வந்திருக்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, சமாதானமாக ஒரு மனதோடு இதெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து நிச்சயமாக தமிழக மக்களுக்கு சில கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் விரைவில் தீர்ந்து இந்த கூட்டணியினுடைய தன்மை முழுமையாக மக்களுக்கு புரிந்து, யார் திமுக இருக்காங்க, யார் என்டிஎல் இருக்காங்க, யார் சகோதரர் விஜயோடு இருக்காங்க, யார் சகோதரர் அண்ணன் சீமான் அவர்களோடு இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு விஷயம் மக்களுக்கு வேகமாக தெரிய வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். எப்பொழுதுமே சொல்வது போல பாலிடிக்ஸ் என்பது கடைசி நேரத்தில் ஓட்டு பெட்டியில் மக்கள் போடும் வரை யாரும் எந்த தீர்ப்பையும் எழுத முடியாது. மக்கள் 40% தமிழகத்தினுடைய வாக்காளர்கள் கடைசி ஒரு வாரத்தில் தான் முடிவு செய்கிறாங்க யார் ஜெயிக்கணும். அதனால் மக்களுக்கு வேகமாக இந்த குழப்பத்திலிருந்து விடை கிடைக்க வேண்டும்.
அது நிச்சயமாக எல்லா கட்சிகளும் அதை நோக்கி பயணிப்பார்கள் என்கிற நம்பிக்கை இருக்குங்க.
அதை எதிரொலிக்கும் விதமாக 2023 அக்டோபர் 27 விழுப்புரம் தமிழக வெற்றி கழக மாநாட்டில் விஜய் தனது உரையில் தவெக தனிப்பெரும்பான்மை வெற்றி பெறும், ஆனால் கூட்டணி கட்சிகளையும் ஆட்சியில் சேர்த்துக் கொள்வோம் என்று சொன்னார். இந்த இரு இளம் அரசியல் தலைவர்கள் பற்ற வைத்த நெருப்பு கூட்டணி ஆட்சி கோரிக்கையை அனைத்து எதிர்க்கட்சிகளும் விரைவில் கட்டாயப்படுத்தி கேட்கும் நிலையை உருவாக்கியுள்ளது. இப்போது என்ன நடக்கப் போகிறது? பாஜக, பாமக, புதிய தமிழகம் மூன்றும் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற கோஷத்தை எழுப்பியுள்ளனர். திமுக கூட்டணியிலும் காங்கிரஸை சேர்ந்த ராஜேஷ்குமார், திருச்சி வேலுசாமி உள்ளிட்டோர் கூட்டணியில் இருந்தால் மட்டும் போதாது, ஆட்சியில் பங்கு வேண்டும் என குரல் எழுப்பியுள்ளனர். இது திமுக தலைமைக்கு நேரடி அழுத்தமாக மாறியுள்ளது. அமித்ஷாவின் சவால் மற்றும் பழனிசாமியின் பதில். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என திரும்ப திரும்ப சொல்கிறார். ஆனால் பழனிசாமி நான் தான் முடிவெடுப்பேன், அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என தன்னை உறுதியாக நிறுத்திக் கொண்டுள்ளார். விஜய் பாஜகவா காங்கிரஸா? அடுத்த முக்கிய கேள்வி. விஜய் தனது கருத்துக்களில் காங்கிரசிடம் அதிக நெருக்கம் காட்டுகிறார். ராகுல் காந்தியுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடக்கிறது என்று செய்திகள் பரவி வருகின்றன. இதை பயன்படுத்தி காங்கிரஸ் திமுக கூட்டணியில் அதிக இடங்களை, அதிக அதிகாரத்தை, அதிக அரசியல் பேரத்தை செய்ய முயல்கிறது. அனைத்து கட்சிகளும் ஏன் திடீரென ஆட்சியில் பங்கு கோஷத்தில் ஈடுபடுகின்றன? கடந்த 40 ஆண்டுகளில் தமிழகத்தில் எப்போதும் ஒரு கட்சிக்கு பெரும்பான்மை வந்துவிட்டது. ஆனால் தற்போதைய அரசியல் சூழ்நிலை அதுபோல இருக்காது என்ற எண்ணம் பல கட்சிகளிடையே உருவாகியுள்ளது. அதிக சீட் பேரம், கூட்டணிக்குள் அதிகார பகிர்வு மற்றும் அரசியல் லாபங்களுக்காக கட்சிகள் முனைப்பு காட்டி வருகின்றன. அது மக்கள் விரும்பும் முறைதானா? பல அரசியல் விமர்சகர்கள் சொல்வது கூட்டணி ஆட்சி என்றது அரசியலுக்கு வசதியாக இருக்கலாம், ஆனால் மக்கள் ஓட்டு போடும் போதுதான் ஒரு கட்சிக்கு தனி பெரும்பான்மை தருகிறார்களா அல்லது பெரும்பான்மை இல்லாத தொங்கு சட்டசபை அமைய வழிவகை செய்து கூட்டணி ஆட்சிக்கு புதிய அச்சாரம் இடுவார்களா என்பது தெரியும். திமுக அதிமுக இரண்டும் தனித்த ஆட்சி என்ற பழைய கொள்கையில் நின்றாலும் கூட்டணி கட்சிகள் அவர்களை அந்த வாயிலிருந்து தள்ள முயற்சி செய்கின்றன. அண்ணாமலையின் அனல் பறக்கும் பேட்டிகள், விஜய் நிலைப்பாடு உள்ளிட்டவை தமிழக அரசியலின் புதிய அத்தியாயத்தை தொடங்கி இருக்கிறது. 2026க்கு முன்னதாக அனைத்து கட்சிகளும் ஒரே மேடையில் அமர்ந்த ஆட்சி ஒப்பந்தங்கள் பேசி முடிக்க வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும், அவசிய செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அரசியல் மாற்றங்களை நேரடியாக உங்களுக்கு கொண்டு சேர்க்க நாங்கள் தயார். இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.